மழை நேரத்துக்கு சூடாக ஏதாவது பையனுக்கு செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்ட்டு கொஞ்சோண்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு சமோசாக்காக ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் சார் சப்பாத்தி மாவே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு சைடு வெஜ்ஜீஸ் எல்லாத்தையுமே வேக வச்சாச்சு. நான் அதுக்கடுத்து சரி கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆனியனை எடுத்து கட் பண்ணியாச்சு. வெஜ்ஜீஸ்லலாம் பெருசாக எதுவும் இல்லை, கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கேரட், கொஞ்சம் பீன்ஸு. ஸோ வெஜ்ஜீஸ் வெந்ததுக்கு அடுத்து ஆயிலில் போட்டு ஒரு சாட்டே பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு ஓமம் ரெண்டையும் கொஞ்சம் போட்டுட்டு அடுத்து வெங்காயம், அது வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் அந்த ஆயிலே கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கடுத்து வேக வச்ச காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். அண்டு இதை வேக வச்சுட்டு இருக்கும்போது லைட்டாக வெந்ததுமே நம்ம மசாலாஸ்லாம் போட்டுடலாம். அந்த கறி மசாலா பொடி, அப்புறம் கொத்தமல்லி பொடி இதெல்லாம் போட்டு அதுவும் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா அந்த மசாலா உள்ளே இறங்கி வெஜ்ஜீஸும் கொஞ்சம் ஓரளவு கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அண்ட் மாவையும் வந்து நான் சமோசா சீட் மாதிரி நல்லா திரட்டி எடுத்தாச்சு. திரட்டி எடுத்ததுக்கடுத்து லைட்டாக தோசைக்கல்ல போட்டு ரெண்டு சைடும் ஓரளவு லைட்டாக மட்டும் ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹீட் பண்ணிங்கன்னா அது சப்பாத்தி மாதிரி ஆயிரும். லைட்டாக ரெண்டு சைடு மட்டும் ஆயில் இல்லாமல் ஹீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நான் அது கூடவே அதை வந்து நல்லா சமோசா ஷீட் மாதிரி நல்லா மடக்கி உள்ள வெஜ்ஜீஸ் எல்லாத்தையுமே வச்சு ஸ்டஃப் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொரிச்சு எடுத்தது வந்து ஆல்ரெடி எல்லாமே ஓரளவு வேகிறனால இந்த இதுக்கு வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் எடுத்து சமோசா எடுத்துருங்க. Thanks for வாட்சிங். நீங்களும் இந்த மாதிரி ரெய்னி சீசனுக்கு ஏதாவது சாப்பிடுங்க. பாய்.